தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
Vijay நடித்துள்ள Jana Nayagan திரைப்படத்தை தணிக்கை வாரியம் முடக்க முயற்சிப்பது தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல் என Rahul Gandhi விமர்சித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜகவைச் சேர்ந்த சி ஆர் Kesavan, Rahul Gandhi யை வெட்கமற்றவர் என்று பொய் பேசுபவர் என்றும் சாடியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள Rahul Gandhi, Jana Nayagan திரைப்படத்தை தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் தடுக்க முயல்வது தமிழ் கலாச்சாரத்தின் மீதான தாக்குதல், தமிழ் மக்களின் குரலை உங்களால் ஒருபோதும் ஒடுக்க முடியாது என தெரிவித்திருந்தார். ராகுலின் கருத்திற்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் சி ஆர் Kesavan, காங்கிரஸ் ஆட்சியின் வரலாற்றை சுட்டிக்காட்டி Rahul Gandhi பொய் சொல்லி பழக்கப்பட்டவர் என்று விமர்சித்துள்ளார். ஜல்லிக்கட்டை காட்டு மிராண்டித்தனம் என்று கூறி தமிழர்களின் பெருமையை சிறுமைப்படுத்தியது இதே காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுதான். பிரதமர் மோடியின் முயற்சியால் தான் ஜல்லிக்கட்டு மீதான தடை நீக்கப்பட்டது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்திரா காந்தியின் எமர்ஜென்சி காலத்தில் கிஷோர் குமாரின் பாடல்கள் தடை செய்யப்பட்டதையும் ஆந்தி மற்றும் கிஸ்ஸா குர்சிகா போன்ற திரைப்படங்கள் முடக்கப்பட்டதையும் அவர் நினைவு கூர்ந்தார். குறிப்பாக முன்னாள் பிரதமரின் படுகொலை தொடர்பான குற்றப்பத்திரிகை என்ற தமிழ் திரைப்படம் காங்கிரஸ் ஆட்சியில் பதினைந்து ஆண்டுகள் முடக்கி வைக்கப்பட்டதையும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி இப்போதுள்ள முரண்பாடுகளால் சரிந்து வருவதாகவும் மக்கள் அவர்களை புறக்கணிப்பார்கள் என்றும் சி ஆர் Kesavan தெரிவித்துள்ளார்.